வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் சட்டவிரோத விகாரையால் பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கே என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பது தொடர்பில் விசேட அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஸ்ரீலங்கா இராணுவ மேஜர் மற்றும் பெண் என இருவர் நேற்று முன்னாள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் நண்பருடன் கடலுக்கு சென்ற நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமோ ஆகியன கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் தமிழகத்தில் எழுந்திருக்கின்றது. பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டியில் சட்டவிரோத விகாரையால் பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கே என அருட்தந்தை மா சக்திவேலு தெரிவித்துள்ளார்.
தையிட்டியில் சட்டவிரோத விகாரையால் பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கே என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நேற்று அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தையிட்டியில் சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களோடு நீதி அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் யாழ் நாகவிகாரையில் அமைந்துள்ள விகாரையின் தலைமை பிக்கு மற்றும் சமய தலைவர்கள், நீதி அமைச்சர் ஆகியோரின் பங்கேற்போடு கலந்துரையாடல் ஒன்று இம்மாதம் மூன்றாம் திகதி வியாழக்கிழமை ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இது சமய பிரச்சினையாக உருவேற்றப்பட்டு வருகின்றது. உண்மையில் இது தமிழர்களின் தேசிய அரசியல் சார்ந்த பிரச்சினை. சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரை மற்றும் மடாலயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடமும் தமிழர்களிடமும் அரசும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் மன்னிப்பு கோருவதோடு தமிழர்கள் எதிர்பார்க்கும் நீதி உறுதிப்படுத்தப்படுதலும் வேண்டும். அதுவே சமய மற்றும் இன நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கும். படையினர் தமது இராணுவ வரையறைகளுக்கு அப்பால் சென்று நாட்டின் சட்டத்தையும் மீறி அரச வளங்களையும் தனியார் வளங்களையும் உபயோகித்து இன மற்றும் சமய முரண்பாட்டை தோற்றுவிக்கும் வகையில் ஆக்கிரமிப்பு மனப்பான்மையோடு தையிட்டியில் விகாரை எழுப்பியுள்ளமையோடு அதனை மேலும் பலப்படுத்த மடாலயத்தையும் கட்டியுள்ளனர். கட்டட மற்றும் நாட்டின் சட்ட நெறிமுறை தவறிய குற்றவாளிகள், இதற்கு அனுமதி அளித்த அரசியல் தலைமைகள், துணை நின்ற பேரினவாத சக்திகளை நீதியின் முன் நிறுத்த திராணியற்ற அரசும் நீதி அமைச்சரும் சமய நல்லிணக்கம் எனும் போர்வையில் பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கே. அதுவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கையில், அதற்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கையில் மக்களின் ஆதரவு மக்களின் ஆதரவை திரட்டுவதற்காக மறைமுகமாக எடுக்கப்படும் முயற்சியாகவே இந்த கலந்துரையாடல் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு இதய சுத்தியோடு பிரச்சினைக்கான தீர்வை நோக்கி ஆட்சியாளர்கள் பயணிக்க விரும்புகின்றார்கள் இல்லை என்பதையுமே இது வெளிப்படுத்துகின்றது. இது சாதாரண மக்களை அழைத்து அரசியல் பம்மாத்து காட்டும் வெளிவேடமே. கடந்த வருடம் நிகழ்ந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தமிழர்களின் பூமிக்கு வந்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்றவர் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார மேடையிலும் அதே கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். அரசமைத்த பின்னர் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று கூறியவர்கள் இப்போது அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய முடியாது, அதற்கு பல சட்ட வழிமுறைகள் இருக்கின்றன என்று கூறுவது ஏன்? தேர்தலுக்கு முன்பாக கூறியதும் தேர்தலுக்கு பின்பாக கூறியதும் ஆட்சி பீடத்திலிருந்து கூறுவதும் நேரெதிர் கருத்துக்களாகவே உள்ளன. அதை போன்றுதான் தையிட்டி விவகாரத்திலும் நீதி நிலைநாட்டப்படும் என்றவர்கள் இப்போது எத்தகைய நீதி என கூற முடியாமல் பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து கலந்துரையாடல் நடத்த நினைப்பது மக்களை திசை திருப்பி முட்டாள்களாக்கும் சிந்தனையின் அடிப்படையே. திஸ்ஸவிகாரை கட்டப்பட்டதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கொழும்பிற்கு வந்து பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியும் பின்னர் நம்பிக்கையோடு ஊர் திரும்பி மகிழ்ந்திருக்கையில் அம்மகிழ்வில் மண்ணள்ளி தூவியதன் அடையாளமாக குறித்த விகாரைக்கு அண்மையில் சட்டவிரோதமாக மடாலயம் கட்டப்பட்டு அரச ஆசீர்வாதத்தோடு மங்களகரமாக திறந்து வைக்கப்பட்டது. இது தொடர்பாக பௌத்த சாசன அமைச்சரோ நீதி அமைச்சரோ தேசிய மக்கள் சக்தியில் இன மற்றும் சமய நல்லிணக்கம் சார்ந்து கருத்து தெரிவிப்பவர்களோ எதுவித கருத்தையும் முன்வைக்காத நிலையில் பாதிக்கப்பட்டவர்களோடு கலந்துரையாடல் நடத்தப்படுவதற்கு அவசரப்படுவது ஏன்? எல்லாம் கட்சி அரசியலும் தேர்தல் அரசியலுமே ஆகும். சட்டவிரோத தையிட்டி விகாரையும் புதிய மடாலயமும் தமிழர்களின் அரசியல் மைய பிரச்சினையாகும். அத்தோடு கட்டமைக்கப்பட்ட பேரினவாத அரச பயங்கரவாத பிரச்சினையும் ஆகும். இதற்கு அரசியல் ரீதியிலான நீதியான தீர்விற்கு முன்வர துணிவில்லாது நிலமிழந்த மக்களின் குறுகிய பிரச்சினையாக மட்டுப்படுத்தி அவர்களோடு மட்டும் கலந்துரையாடுவதும் ஏனைய சமய தலைவர்களையும் அழைத்து ஆசி பெறுவதும் பிரச்சினையை மூடி வளர்ப்பதற்கான திட்டமே. அத்தோடு இதன் மூலம் தாம் விரும்பிய தீர்வினை முன்வைக்கவும் ஆட்சியாளர்கள் விரும்பலாம். ஆனால் இதனை தமிழர்கள் ஏற்கப் போவதில்லை என்பது மட்டும் உறுதி. தற்போதைய ஆட்சியாளர்கள் நாட்டின் முக்கிய பிரச்சினை எதனையும் தீர்க்க முன்வரவில்லை. அவ்வாறே தமிழர்கள் முகம் கொடுக்கும் அடிப்படை பிரச்சினைகளுக்கான தீர்வை முன்வைக்கவும் ஆயத்தமில்லை. எனினும் வடக்கு கிழக்கில் தமது அரசியலை பலப்படுத்துவதற்கு பல்வேறு யுத்திகளை கையாளும் தந்திரமாகவே தையிட்டி தொடர்பில் கலந்துரையாடல் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய அரசியல் சதிவலையில் தமிழர்கள் சிக்க மாட்டார்கள். இவர்களின் அரசியலை பலப்படுத்த இவர்களின் அரசியலில் விட்டில் பூச்சிகளானோர் தமிழர்களை சிக்க வைக்க முயற்சிப்பர். அவ்வாறானவர்கள் தமிழின துரோகிகள், இன அழிப்பாளர்கள் என்றே அடையாளப்படுத்தப்படுவார்கள். தையிட்டி சார்பாகவும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பாகவும் நீதியான நேர்மையான தீர்வு எதுவுமின்றி மீண்டும் மீண்டும் தமிழர்களை ஏமாற்றி அரசியல் செய்ய நினைப்பவர்களை ஜனநாயக ரீதியில் அடிமட்டத்தில் அகற்றுவதற்கான சந்தர்ப்பமாக உள்ளூராட்சி தேர்தலை அணுகுவோம். ஏமாற்று தேர்தல் அரசியல்வாதிகளுக்கு தமிழர்கள் தக்க பாடம் புகட்டவும் வேண்டும். அது மட்டுமல்லாது தையிட்டி தொடர்பில் நீதியான தீர்வு கிடைக்கும் வரையில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மக்கள் திரட்சியோடு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். அதுவே எமது அரசியலுக்கு வலு சேர்க்கும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பது தொடர்பில் விசேட அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் விசேட அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வாக்காளர் அட்டைகள் ஏப்ரல் பதினாறாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை விநியோகிக்கப்படும் என அஞ்சல் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். அத்தோடு ஏப்ரல் இருபதாம் நாள் சிறப்பு விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் நாள் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அஞ்சல் வாக்குப்பதிவு இருபத்தி இரண்டாம் நாள் முதல் இருபத்தி நான்காம் நாள் வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியம் உண்டு என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் பிரதிநிதி அமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என அவர் ஊகம் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலியொன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பிரதிநிதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்ஷ கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல் மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார் என்பதுடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் முதலமைச்சரான எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளரான சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் ரஞ்சித் மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளர் ஆகியோர் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த இருவருக்கும் பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக இருபது லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூறு ரூபாவை பெற்றுக் கொண்டதன் ஊடாக ஊழல் இடம்பெற்றுள்ளதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதற்கான இணக்கப்பாடு இன்றைய நாள் நடைபெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பிரேரணை எதிர்வரும் எட்டாம் நாள் நாடாளுமன்றத்தில் விவாதமின்றி சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலன பிரதேசத்தில் அமைந்துள்ள சுற்றுலா விடுதியொன்றில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தார். இந்த நிலையில் மாத்தறை நீதிமன்றம் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருந்தது. நீதிமன்றின் பிடியாணைக்கு பிறகு தலைமறைவான அவர் நீண்ட நாட்களுக்கு பின்னர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்ததை அடுத்து அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ராணுவ மேஜர் மற்றும் பெண் என இருவர் நேற்று முன்னாள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் தலைமறைவாகி அனுராதபுரம் நகரில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய தேடுதலில் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவ மேஜர் என இருவர் நேற்று முன்னாள் சுமார் மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ், குஸ், கேரள கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு மகிழுந்துகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்து மூன்று அகவையுடைய முன்னாள் இராணுவ மேஜர் மற்றும் முப்பத்து மூன்று அகவையுடைய பெண் ஆவர். அனுராதபுரம் வாலிசிங்க ஹரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான விடுதியில் இசாரா செவ்வந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் தலைமை ஆய்வாளர் நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டது. இந்த சோதனையில் உதவுவதற்காக மோப்ப நாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் முன்னாள் மேஜரும் சட்டவிரோத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சந்தேகத்திற்குரிய முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுமார் நான்கு நாட்களுக்கு முன்பு விடுதியில் தங்கியிருந்த சந்தேக நபர்களான தம்பதியினரை கைது செய்து சோதனை செய்தபோது ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருட்களுக்கு கூடுதலாக இரண்டு சொகுசு மகிழுந்துகளுடன் தங்க நகைகள், கைபேசிகள், பல்வேறு சாவிகள், கம் டேப் மற்றும் கம் போத்தல் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக தம்பதியினர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் நண்பருடன் கடற்தொழிலுக்கு சென்ற நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
நண்பருடன் கடல் தொழிலுக்கு சென்றவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் இறக்காமம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நெய்னாகாடு சாவாறு பகுதியில் நேற்றைய நாள் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை நண்பருடன் மீன்பிடிக்க சென்ற குறித்த கடல் தொழிலாளி காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவி நேற்று காலை இறக்காமம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய காணாமல் போன கடல் தொழிலாளியின் நண்பரிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் சென்ற கடல் தொழிலாளியின் சடலம் நண்பகல் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பாண்டிருப்பு செல்லப்பா வீதி ஒன்று ஏ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு அகவையுடைய செல்வராசா வெற்றிவேல் என உறவினர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். அத்துடன் மீட்கப்பட்ட கடல் தொழிலாளியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமா ஆகியன கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன.
ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமா ஆகியன இன்று நல்லெண்ண பயணமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. நூற்று நாற்பத்து ஒரு மீட்டர் நீளமுள்ள J A S D F Bungo என்ற கப்பல் கண்ணிவெடி அகற்றும் கப்பலாகும். இந்த கப்பலில் நூற்று இருபத்து ஐந்து பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றார்கள். அறுபத்து ஐந்து மீட்டர் நீளமுள்ள கண்ணிவெடி அகற்றும் கப்பலான இந்த கப்பல் ஐம்பத்து நாலு பேர் கொண்ட குழுவினருடன் செயற்படுகின்றது. இந்த கப்பல்கள் இரண்டும் கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் போது அவற்றின் பணியாளர்கள் கொழும்பு நகரத்திற்குள் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்வார்கள். இந்த நிலையில் கப்பல்கள் இரண்டும் ஏப்ரல் நாலாம் நாளன்று கொழும்பிலிருந்து புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். கச்சதீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் தமிழகத்தில் எழுந்திருக்கிறது.
தமிழக கடற்தொழிலாளர்கள் மீது ஸ்ரீலங்கா கடற்படை தொடர் தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சுமத்தி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் தமிழகத்தில் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு தீர்மானம் கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கச்சத்தீவு தொடர்பாக நீண்ட காலமாக பிரச்சினை நிலவி வருகின்றது. இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த கச்சத்தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு இலங்கையுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இலங்கையின் சொத்தானது. எனினும் கச்சத்தீவு விட்டுக் கொடுக்கப்பட்டதனால் தங்களது பாரம்பரிய மீன்பிடி உரிமைகள் மறுக்கப்படுவதாக தமிழக கடல் தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன்போது இந்திய கடல் தொழிலாளர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுவதும் அவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் அதிகரித்து வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையிலேயே இன்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டுவர இருக்கின்றார். கச்சத்தீவை திரும்பப் பெற வேண்டும், அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது இன்று அதிகாலை இரண்டு ஐம்பத்து எட்டு மணிக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பலூசிஸ்தானின் கிழக்கு தென்கிழக்கே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான், திபெத்திலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்த எந்த தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதேவேளை மியான்மர், தாய்லாந்து ஆகிய நாடுகளிலும் அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.